நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. தற்போது நாம் அனைவரும் காணவிருப்பது வட்ட வடிவ அழகிய முகமும் வசீகரமான சிரிப்பை தன்னகத்தை கொண்ட தோற்றப் பொலிவும் ராமநாதபுர சேதுபதி மன்னர்களின் வாரிசு வழி தோன்றலும் நடிகை லதாவின் செல்ல தம்பியும் ஸ்ரீபிரியாவின் பாசமிகு கணவரும் பட்டதாரி கலைஞரும் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பன்மொழி திரைப்படங்களில் முத்திரை பதித்தவரும் ரஜினிகாந்த், கமலஹாசன் என தமிழ் திரை உலக முன்னணி கலைஞர்கள் அனைவருடனும் நடிப்பால் வலம் வந்தவரும் தேன் பூவே பூவே வா தென்றல் தேட என்ற மனம் கவர் பாடல் இடம்பெற்ற அன்புள்ள ரஜினிகாந்த் திரைப்பட ராஜுவாகட்டும், கமலஹாசனின் காதல் பரிசு திரைப்பட ஆனந்தாகட்டும், இவ்வாறு திரைப்படத்திற்கு திரைப்படம் மாறுபட்ட கதாபாத்திரங்களை ஏற்று தமிழக ரசிக பெருமக்களின் பேரபிமானத்தையும் வரவேற்பையும் பெற்றவரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டில் ஒரே வருடத்தில் பனிரெண்டு மலையாள திரைப்படங்களில் நாயகனாக தோன்றி சாதனை படைத்தவரும் பாபநாசம் உள்ளிட்ட திரைப்படங்களின் தயாரிப்பாளரும் மற்றும் தொழில் அதிபருமான திரு ராஜ்குமார் சேதுபதி அவர்களை பற்றித்தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு ராமநாதபுரத்தை ஆண்ட சேதுபதி மன்னர்களின் வாரிசு வழி தோன்றலான சண்முக ராஜேஸ்வர சேதுபதி அவர்களுக்கும் லீலா ராணி அம்மையாருக்கும் சென்னையில் பிறந்த செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகர் ராஜ்குமார் சேதுபதி ஆவார். இவருடன் உடன் பிறந்த மூத்த சகோதரிதான் பிரபல திரைக்கலைஞர் லதா ஆவார். தந்தை சண்முக ராஜேஸ்வர சேதுபதி அவர்கள் காங்கிரஸ் ஆட்சியின் போது ராஜாஜி மற்றும் காமராஜர் தலைமையிலான தமிழக அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்தவராவார். அது மட்டுமின்றி திரைப்பட தயாரிப்பாளராகவும் விளங்கியிருக்கிறார் எனவும் அறியப்படுகிறார். வீட்டின் செல்ல மகனாகவும் உடன் பிறந்தவர்களின் பாச பிணைப்பிலும் பேரன்புடன் வளர்ந்த ராஜ்குமார் சேதுபதி அவர்களுக்கு சிறுவயது முதலே கலைத்துறையின் பால் பெரிதும் ஈர்ப்பு காணப்பட்டது. திரை பாடல்களை கேட்டால் நடனமாடுவதும் திரை வசனங்களை அப்படியே பேசி காண்பிப்பதும் என கலையின் ஈர்ப்பினால் வளர்ந்தவர் சென்னை டி நகரில் உள்ள பள்ளியில் கல்வி கற்க ஆரம்பித்தார். அவ்வாறு கல்வி கற்க ஆரம்பித்தவர் பள்ளியில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தியும் கொண்டார். இவ்வாறு படிப்புடன் கலை ஞானத்தையும் நன்கு வளர்த்து கொண்டு வளர்ந்த ராஜ்குமார் சேதுபதி வாழ்வின் பெரும் சோகமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழில் தந்தை சண்முக ராஜேஸ்வர சேதுபதி அவர்கள் மறைந்து விடவே தாயார் லீலா ராணி அவர்களின் அரவணைப்பில் பிள்ளைகள் நலமுடன் வளர ஆரம்பித்தனர். இதனையடுத்து சென்னை புது கல்லூரியில் இளங்கலை பட்டப்படிப்பை நன்கு கற்றுத் தேர்ந்த ராஜ்குமார் அவர்கள் கலையின் பால் மீதிருந்த ஈடுபாட்டின் காரணமாக சென்னை திரைப்படக் கல்லூரியில் இரண்டாண்டு நடிப்பிற்கான பயிற்சியினையும் கற்று முடித்தார். ராஜ்குமார் சேதுபதியின் மூத்த சகோதரி லதா அவர்களும் கலைத்துறையை சேர்ந்தவர் மட்டுமல்ல, தாயார் லீலா ராணியின் மூத்த சகோதரி அதாவது பெரியம்மா கமலா கோட்னிஷ் அவர்களும் ஹிந்தி மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் தோன்றி நடித்த பழம்பெரும் முன்னணி கலைஞராவார். இவ்வாறு கலைத்துறையின் பால் நாட்டம் உடையவராக திகழ்ந்த ராஜ்குமார் சேதுபதியை தமிழ் திரை உலகம் தன்பால் ஈர்த்தது. இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பில் எம் பாஸ்கர் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான சூலம் என்ற திரைப்படத்தின் மூலமாக ராதிகாவின் இணையாக தோன்றி தமிழ் திரை உலகில் கால் பதித்தார் ராஜ்குமார் சேதுபதி. இதனைத் தொடர்ந்து சின்னமுள் பெரியமுள் என்ற மர்ம திரைப்படத்தை இயக்கிய என் எஸ் ராஜ் பரத் அவர்களின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான மற்றொரு திகில் திரைப்படமான உச்சக்கட்டம் என்ற படத்தில் சரத்பாபு, சுனிதா, ஒய்ஜி மகேந்திரன் எனும் திரை கூட்டணியில் பிரதான நாயகன் கதாபாத்திரம் ஏற்று நடிப்பில் சிறப்பித்தார் ராஜ்குமார். இவ்வாறு தமிழ் திரை உலகின் வளரும் நாயகனாக வளர்ந்து கொண்டிருந்த ராஜ்குமாரை மலையாள திரை உலகம் தன்பால் ஈர்த்தது. இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றில் பார்வதி என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் மலையாள திரையுலகில் அறிமுகமான ராஜ்குமார் அவர்கள் இதையடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றில் ஜே எம் ஜே ஆர்ட்ஸ் தயாரிப்பில் I V Sasi இயக்கத்தில் மம்முட்டி, ராஜ்யலட்சுமி, ஸ்வப்னா நடிப்பில் வெளியான திருஷ்ணா என்ற திரைப்படத்தில் இரண்டாவது நாயகனாக தோன்றியவரின் திரை வாழ்வில் பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்திய திரைப்படம்தான் பூச்சா சந்நியாசி திரைப்படமாகும். ஹரிஹரன் இயக்கத்தில் கே ஜே யேசுதாஸ் இசையில் சுகுமாரி, பகதூர், பாலன் கே நாயர், ஜெயமாலினி நடிப்பில் வெளியான இத்திரைப்படத்தில் மாறுபட்ட கதாபாத்திரத்தை ஏற்று மலையாள திரையுலக ரசிகர்களின் பேரபிமானத்தையும் பெரும் வரவேற்பையும் பெற்றார் ராஜ்குமார் சேதுபதி. இவ்வாறு தமிழை விட மலையாளத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் தோன்றி நடிப்பில் முத்திரை பதித்த ராஜ்குமார் சேதுபதியை மீண்டும் தன் பக்கம் வரவேற்றது தமிழ் திரை உலகம். இதன் அடிப்படையில் ஸ்ரீதேவியின் இணையாக தெய்வ திருமணங்கள், மதிஒளி சண்முகம் இயக்கத்தில் காஷ்மீர் காதலி, நான் நானேதான், உன்னோடு நான் வருவேன் உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்களில் தோன்றி நடிப்பில் சிறப்பித்த ராஜ்குமார் சேதுபதி அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் ரதி அக்னிஹோத்ரிக்கு இணையாக அந்தாள ராசி என்ற தெலுங்கு திரைப்படம் மூலம் தெலுங்கு திரையுலகிலும் கால்பதித்து தெலுங்கு திரையுலக ரசிகர்களையும் கவர்ந்தார். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் ஃபாதர் அருள்தாஸ் கதைவசனம் மற்றும் தயாரிப்பில் கே தங்கப்பன் இயக்கத்தில் பேபி அஞ்சு, பிரமிளா, ராணி பத்மினி, சரத்பாபு நடிப்பில் வெளியான வில்லியனூர் மாதா என்ற திரைப்படத்திலும் முக்கிய கதாபாத்திர கதையின் நாயகனாக தோன்றி நடித்தார் ராஜ்குமார். இத்திரைப்படத்தில் ஜி தேவராஜன் இசையில் ஸ்ரீ வர்தினி, மேனகா, சுஜாதா பின்னணி குரலில் இடம்பெற்ற மாசில்லா கண்ணியே மாதாவே உன்னை என்ற கிறிஸ்துவ தேர்பவனி பாடல் மிகவும் பிரபலமாகும். இதனைத் தொடர்ந்து எஸ் டி காம்பைன்ஸ் தயாரிப்பில் தூயவன் கதை வசனத்தில் கே நடராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த், மீனா, அம்பிகா நடிப்பில் வெளியான அன்புள்ள ரஜினிகாந்த் என்ற திரைப்படத்தில் லலிதா எனும் அம்பிகாவின் இணையாக ஆதரவற்றோர் இல்லத்தில் வளரும் ரோசி எனும் மீனாவின் தந்தை ராஜு என்ற கதாபாத்திரத்தில் தோன்றி நடித்திருப்பார் ராஜ்குமார் சேதுபதி. இளையராஜா இசையில் வாலியின் வைர வரிகளில் எஸ் பி பி மற்றும் எஸ் ஜானகி அவர்களின் ரம்மியமான பின்னணியில் ஒலித்த தேன் பூவே பூவே வா தென்றல் தேட என்ற மனம் கவர் பாடல் அன்று மட்டுமல்ல இன்று வரை புதிய தலைமுறையினரும் விரும்பும் பாடலாக சமூக வலைதளங்களில் இடம்பெற்றிருப்பதை மறுக்க இயலாது. இதன் பின்னர் ராமநாராயணன் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் ராஜேஷ், ராதா ரவி, ராஜீவ், சத்யராஜ் எனும் மெகா கூட்டணியில் வெளியான செயின் ஜெய்பால் என்ற திரைப்படத்திலும் இணைந்து நடித்து சிறப்பித்த ராஜ்குமார் சேதுபதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் மோகன், சீதா, ரஞ்சினி நடிப்பில் வெளியான ஆயிரம் பூக்கள் மலரட்டும் என்ற திரைப்படத்திலும் கமலஹாசன், ராதா, அம்பிகா நடிப்பில் வெளியான காதல் பரிசு என்ற திரைப்படத்தில் மாலினி எனும் அம்பிகாவின் இணையாக வில்லன் ஆனந்த் எனும் மாறுபட்ட கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பில் சிறப்பித்திருப்பார் ராஜ்குமார் சேதுபதி அவர்கள். இத்திரைப்படமே ராஜ்குமார் சேதுபதி அவர்கள் தமிழில் தோன்றி நடித்த இறுதிப்படம் என அறியப்படுகிறது. இதன் பிறகு மலையாள திரையுலகின் நாயகனாக மற்றும் அத்திரையுலக முன்னணி கலைஞர்கள் அனைவருடனும் நடிப்பில் இணைந்து பயணித்தார் ராஜ்குமார். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புக்குரிய ராஜ்குமார் சேதுபதி அவர்கள் பிரபல தென்னிந்திய திரைக்கலைஞர் ஸ்ரீபிரியா அவர்களை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் மணம் புரிந்தார். இத்தம்பதிகளுக்கு ஸ்னேகா என்ற மகளும் நாகார்ஜுன் என்ற மகனும் உள்ளனர். இவர்களில் மகள் ஸ்னேகா லண்டனின் பல்கலைக்கழகத்தில் இளநிலை மற்றும் முதுநிலை சட்டப்படிப்பை கற்று தேர்ந்துள்ளார். ஸ்னேகா பெற்றோர் மற்றும் உறவினர்கள் நண்பர்களின் ஆசையுடன் அன்மோல் சர்மா என்பவரை திருமணம் புரிந்துள்ளார். இத்திருமண விழாவில் திரையுலகினர் அனைவரும் திரண்டு வந்து மணமக்களை வாழ்த்தினர்.
திரைப்படங்களில் நடிப்பால் சிறப்பித்து வந்த ராஜ்குமார் சேதுபதி அவர்கள் சில திரைப்படங்களையும் தயாரித்துள்ளார். அவ்வகையில் இரண்டாயிரத்து பதினான்கில் ராஜ்குமார் தேட்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் தயாரிப்பில் மனைவி ஸ்ரீபிரியா கதைவசனம் மற்றும் இயக்கத்தில் நித்யா மேனன், கிரிஷ் ஜே சத்தார் நடிப்பில் மாலினி இருபத்தி இரண்டு பாளையங்கோட்டை என்ற திரைப்படம் வெளியானது. இதனைத் தொடர்ந்து கமலஹாசன் கௌதமி நடிப்பில் வெளியான பாபநாசம் திரைப்படத்தையும் வெங்கடேஷ் மீனா நடிப்பில் திருஷ்யம் இரண்டு என்ற தெலுங்கு திரைப்படத்தையும் தயாரித்துள்ளார் ராஜ்குமார் சேதுபதி அவர்கள். இவ்வாறு தன் தேர்ந்த நடிப்பினாலும் தயாரிப்பாளர் எனும் பன்முக திறமையினாலும் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என ரசிக பெருமக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த ராஜ்குமார் சேதுபதி அவர்கள் மேலும் பல சாதனைகள் படைத்து வளமிகுந்த நலமுடன் நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இதுபோன்ற மறக்க முடியாத திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து கண்டு ரசித்திட உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து மற்றவர்களும் அறிந்திட பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.